ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விவேகா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இருக்குது அப்படின்னா விராலிமலை அப்படின்னு சொல்லி திருச்சி மெயின் ரோட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்ஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல், பாட்னிக்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிஜி டீச்சர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. 11th 12த்துக்கு ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கணும். பிஎட்மே வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Graduate and post graduate to handle primary and middle high ஸ்கூலுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் நீங்கள் எடுக்கிறதுக்கு கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை பிஜி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நர்சரி ட்ரைன்டு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க ஃபார் கேஜி கிளாஸஸ்க்கு. ஸோ அவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்காங்க. 8940243366, 8940243377 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூ வந்துட்டு அவங்க டேட் எதுவும் மென்ஷன் பண்ணலை. நீங்கள் இன்கேஸ் உங்களோட ரெஸ்யூம் கூட மெயில் பண்ணலாம். vivega.vmhss@yahoo.com அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்தெந்த இடத்துல மெயில் ஐடி இருக்கோ எல்லா இடத்துலையுமே உங்களோட ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.